வணக்கம் நண்பர்களே. இப்ராஹிம் தரோரே இவரை பார்த்து ஏன் வெள்ளைக்காரர்கள் தற்பொழுது அதிர்ச்சி அடைகின்றார்கள்? பிரான்ஸ், அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், பிரிட்டன் போன்ற நாடுகள் அவரை கொன்றுவிட வேண்டும் என்றே தற்பொழுது நினைக்கிறார்கள். 37 வயதுடைய இப்ராஹிம் தரோரே ஒரு போர் வீரனாக இருந்து தற்பொழுது நாட்டை முன்னேற்றுவதற்காக கிளம்பி இருக்கின்ற காரணத்தினால் ஒரு கருப்பர் எப்படி நாட்டை முன்னேற்ற கிளம்பலாம் என்பதுதான் இப்பொழுது வெள்ளைக்காரர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. புர்கினோ பாசோ நாட்டின் அதிபர் இப்ராஹிம் தரோரே மசூதியில் பிரார்த்தனை செய்ய குனிந்த போது அவரை பின்னால் இருந்து சுட கொலைகாரர்களுக்கு $5 மில்லியன் இந்த வெள்ளைக்காரர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் அவர் ஏன் குறிவைக்கப்படுகின்றார், அவர் நாட்டுக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் தற்பொழுது இருக்கின்ற முக்கியமான விஷயம். உலகம் முழுவதிலும் செப்டம்பர் 2022 ஆண்டில் அவர் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்ததில் இருந்து தற்பொழுது அவசர அவசரமாக மாற்றங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். அங்குள்ள ஒவ்வொரு நிலமும் புர்கினோ பாசோ மக்களுக்கே சொந்தமானது என்கின்ற கொள்கையை முன்னெடுக்கின்றார். அது மட்டுமல்ல, அங்குள்ள எல்லா வளங்களும் புர்கினோ பாசோ மக்களுக்கே சொந்தமானது என்று அவர் குறிப்பிடுகின்றார். எனவே இது வெளிநாட்டவர்களுக்கு அவ்வளவு விருப்பமானதாக அல்ல. இது தொடர்பாகவே இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். புர்கினோ பாசோவில் ஜனாதிபதியாக இப்ராஹிம் திராரோ பதவியேற்ற 2.5 ஆண்டுகளுக்குள் 18வது முறையாக கொலை முயற்சிக்கு உள்ளாகி இருக்கின்றார். அவர் மேற்கத்திய நாடுகளின் சவால்களை தற்பொழுது எதிர்கொண்டு வருகின்றார். இது இந்த கொலனித்துவவாதிகளுக்கு மிகவும் கவலை அளிக்கின்ற ஒரு விஷயமாகும். ஒரு சர்வாதிகாரியாக இல்லாமல் இருப்பதற்காக கொலனித்துவ ஊடகங்களால் தொடர்ந்து தாக்கப்படுகின்றார் இப்ராஹிம் தரோரோ. அமெரிக்கா, பிரான்ஸ், ஐரோப்பிய ஒன்றிய ஊடகங்கள் அவரை ஒரு பயங்கரவாதியாகவே காட்ட நினைக்கின்றன. ஆனால் ஜனாதிபதி மாளிகையில் அவர் இருந்தாலும் கூட அவர் மிக குறைந்த பணத்தை தான் சம்பளமாக பெறுகின்றார். அது மட்டுமல்ல, தனக்கு இது போதும் என்றார். இராணுவ உடைகளையே அணிகின்றார். எல்லோரோடும் மக்களோடு மக்களாக இருக்கின்றார். இந்த நிலைமையில் தான் 18 முறை அவர் கொலை செய்வதற்காக ஏனையவர்களுக்கு பணம் கொடுத்து அவரை இல்லாமலாக்க இந்த வெளிநாட்டு அரசியல்வாதிகள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ இருக்கின்ற சூழ்நிலையில் புர்கினோ பாசோவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2022 18.8 பில்லியன், இப்பொழுது 22.1 பில்லியனாக அதிகரித்திருக்கிறது. அதாவது 17.5% அதிகரித்திருக்கிறது.
உள்ளூர் கடன்களை வெற்றிகரமாக நீக்கியிருக்கிறார். நிதி சார்பு நிலையை குறைத்திருக்கின்றார். அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய சம்பளங்கள் 30% குறைக்கப்பட்டிருக்கின்றன. அரசு ஊழியர்கள் சம்பளங்கள் 50% அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. இதுதான் முக்கியமான விஷயம். இப்ப வெளிநாட்டுக்காரர்கள் பிரான்ஸ் என்ன செய்தன்னா, அந்த ஏரியா முழுக்க, அந்த புர்கினா பாசோ ஆப்பிரிக்காவினுடைய ஏரியா முழுக்க இருக்கின்ற தங்கத்தை கடத்தி கொண்டு வருவார்கள். எப்படி என்ன, சுத்திகரிக்கப்படாத அந்த ரோ தங்கம் இருக்குதான், அதை கொண்டு வந்து இங்க சுத்திகரிப்பார்கள். ஏன்னா அப்படியே அள்ளி கொண்டு வந்து விடுவார்கள் கண்டெய்னர் கண்டெய்னராக. இவர் இப்ராஹிம் வந்த உடனே முதலாவது அதை தடை செய்தார். சுத்திகரிக்கப்படாத தங்கத்தை ஏற்றுமதி செய்வது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். நாங்க சுத்திகரித்து நாங்க தங்கத்தை தாரோம், நாங்க விற்கிறோம், ஏன் எங்களுடைய நாட்டிலிருந்து நீங்க அள்ளி கொண்டு போறீங்க? அப்போ இதுதான் முக்கியமான ஆரம்ப விஷயமாக இருந்தது. உள்நாட்டு தேசிய வளங்கள் மீதான தேசிய கட்டுப்பாட்டை அவர் உறுதி செய்தார். இப்ப எல்லாம் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். உள்நாட்டில எல்லா வகையான டைமண்ட் இருக்குது, மொபைல் கிளினிக்குகளில் பாவிக்கின்ற அந்த மூலங்கள் இருக்கின்றன, எல்லா விஷயங்களும் இருக்குது. ஆகவே அவர் குறிப்பிட்டார், எல்லாத்தையும் நாங்கள் தான் கட்டுப்படுத்த வேண்டும், நீங்கள் யாரும் கட்டுப்படுத்தக்கூடாது. அது மட்டுமல்ல, புர்கினா பாசோவில முக்கியமாக அங்கிருக்கின்ற வளங்களை அள்ளி கொண்டு ஓடுகின்ற வெளிநாட்டவர்களை முழுமையாக கட்டுப்படுத்தினார். பிரான்ஸ் நாடு புர்கினா பாசோவை கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டிருந்தது. உடனடியாகவே பிரான்ஸ் ஆர்மி எல்லாத்தையும் வெளியில தூக்கி போட்டார். ஆகவே இயற்கை வளம் நிறைந்த ஆப்பிரிக்க கண்டத்தின் மக்கள் ஏன் ஏழைகளாக இருக்கிறார்கள் என்று அவர் யோசித்தார். ஆப்பிரிக்க வளங்களில் இருந்து கிடைக்கும் பொருளாதாரம் ஆப்பிரிக்க மக்களையே சென்றடைய வேண்டும் என்பதே இப்ராஹிம் திரரோவின் கொள்கையாக தற்பொழுது இருக்கிறது. ஆகவே மிக இளம் வயதிலே அவர் ஒரு வெளிச்சத்துக்கு வந்த தலைவராக இருக்கிறார். 37 வயசு தான் அவருக்கு. புர்கினா பாசோவினுடைய தன்னுடைய நிர்வாக தலைவராகவே அவர் தன்னை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். மேற்கு நாடுகளுடைய சுரண்டலுக்கு உள்ளாகி உலகிடம் கையேந்தி நிற்கும் ஆப்பிரிக்காவின் தலை விதியை இவர் இப்ராஹிமுடைய கொள்கைகள் நிச்சயமாக மாற்றி அமைக்கும் என்றே மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே இப்பொழுது அரசியல் அவதானிகள் பேசுகின்ற விஷயம் என்ன, இவர் வந்து தன்னுடைய நாட்டை வளப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற ஒரு ஆப்பிரிக்க தலைவராக இவர் மாற்றம் எடுக்கும் பொழுது மக்கள் அவரோடு நிற்கிறார்கள். ஆப்பிரிக்க கண்டம் தங்கம், வைரம், எண்ணெய் மட்டுமல்லாமல் எலக்ட்ரானிக் பொருட்களில் உள்ள கோபோல்ட், லித்தியம் மற்றும் பல கனிம வளங்கள் இங்கிருந்துதான் கிடைக்கின்றன. ஆகவே ஆப்பிரிக்க நாடுகளை ஏழை நாடுகளாக வைத்துக் கொண்டு இவர்கள் எல்லாவற்றையும் சுரண்டி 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 ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், பிரிட்டன் போன்ற நாடுகளுக்கு ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மகிழ்ச்சி, வளர்ச்சி, வேலை வாய்ப்பு எதுவுமே இல்லாத ஏழையாகவே அவர்களை சிந்திக்க விடாமல் வைத்துக் கொண்டு, எப்படி INDIA போன்ற நாடுகள்ல சாதிகள் ஒடுக்குமுறைக்கு உள்ளாகியவர்களை சிந்திக்க விடாமல் அவர்களை ஏழைகளாகவே வைத்துக் கொண்டு ஏனையவர்கள் முன்னேறி கொண்டிருக்கின்றார்களோ, அதே போல ஆப்பிரிக்க நாடுகளை ஏழைகளாக வைத்துக் கொண்டு இவர்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். பன்னாட்டு நிறுவனங்கள் அங்கிருந்து ஒட்டுமொத்த சுரங்கங்களில் இருந்து கிடைக்கின்ற வருவாயில் 90% அப்படியே அள்ளி கொண்டு வருகின்றார்கள். அந்த மக்களுக்கு செலவழிக்கிறதில்லை. அந்த மக்களை அவர்கள் ஏழைகளாக காட்டுகின்றார்கள், வறுமை உள்ளவர்களாக காட்டுகின்றார்கள், சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவர்களாக காட்டுகின்றார்கள். இப்ப இப்ராஹிம் துரையை சொல்வது என்னன்னா, ஏன் நீங்க இப்படி காட்டுறீங்க? எங்கட வளங்களை எங்களுடைய நாட்டிலேயே நாங்கள் இதனை செய்து மதிப்பு கூட்டி நாங்கள் வெளியில நாங்க விற்கிறோம், நீங்க வாங்குங்க. சரி, அது ஒவ்வொரு விலையை நாங்கள் போட்டு தரோம், நீங்க வாங்குவோம். ஆகவே சும்மா சாதாரணமா பாதை அமைப்பது, பாலம் கட்டுவது எல்லாம் வெளிநாட்டு நிறுவனங்கள், உள்நாட்டு மக்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு வழங்குறதில்லை. முதலாவது பிரான்ஸ் அவர் அடித்து துரத்தினார். அதான் முக்கியமான விஷயம். பிரான்ஸ் அப்படியே கைப்பற்றி வைத்திருந்தது, வெளியில போங்கடான்னு கலைச்சு விட்டார். ஆகவே ஆப்பிரிக்க நூற்றாண்டு நூற்றாண்டுகளாக ஆப்பிரிக்காவை உறிஞ்சி வந்த இந்த கொலனி ஆட்சி இருக்குதானே, அதை வந்து அடித்து நொறுக்குகின்றார் இப்ராஹிம். ஆப்பிரிக்காவை பொருளாதார, அரசியல் மற்றும் கலாசார ரீதியாக மேற்குலக நாடுகள் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதை அவர் உடைக்கிறார். ஆகவே உதாரணமாக பிரான்சினுடைய கொலனி தான் அங்க இருந்தது. 14 நாடுகள் இன்றும் கொலனி வரி செலுத்துகின்றன. ஆகவே இதை இல்லாமலாக்க வேணும். இன்னும் 14 நாடுகள் கொலனி வரி செலுத்துகின்றன பிரான்சுக்கு. இன்னும் அந்த அடிமைத்தனத்துல வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்த பொழுதுதான் இப்ராஹிம் கிளர்ந்து எழுந்து பிரான்சை விரட்டி அடித்தார். அந்த நாடுகளால் மற்ற நாடுகளைப் போல எளிதாக ஐரோப்பா அல்லாத நாடுகளுடன் வர்த்தகம் செய்ய முடியாது. நாட்டின் பொருளாதார நிலைக்கு ஏற்றபடி வட்டி வீதங்களை மாற்றவோ நாணய மதிப்பை குறைக்கவோ முடியாது. எல்லாம் பிரான்ஸோட கையில. இதுல வந்து புர்கினா போசோவில ஒரு புரட்சிகரமான இராணுவ தலைமையை பெறுவது இது முதல் முறை அல்ல. 80களில் மேற்கு நாடுகளின் சுரண்டர்களுக்கு எதிராக செயல்பட்ட மார்க்சிஸ்ட் தலைவர் ஆப்பிரிக்காவின் சேகுவாரா என்று அழைக்கப்பட்ட தோமஸ் சங்கராவின் வழிகளை இப்ராஹிம் திராரோ பின்பற்றுகின்றார். தோமஸ் சங்கராவும் இப்படித்தான் சொன்னார். என்னன்னா, அந்த மக்களுக்கான வளங்களை அந்த மக்களுக்கே திருப்பி கொடுங்கள், ஆகவே உங்களுடைய நிலைமைக்கு எங்களால் மாற முடியாது என்று அவர் செய்தார். ஆனா அவரை கடைசியா அவரை வந்து சுட்டு கொன்று விட்டார்கள். ஆகவே இவரையும் சுட்டுக் கொள்வதற்கு 18 முறை முயற்சி செய்திருக்கின்றார்கள். இந்த ஆப்பிரிக்க நாடுகள்ல அதிக ஆட்சி கவிழ்ப்புகளை சந்தித்த நாடு புர்கினா பாசோ. ஆகவே முக்கியமாக இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் செப்டம்பர் 2022 ஒரு படையை தலைமை தாங்கி சென்று மக்கள் ஆதரவு மூலம் ஆட்சி கவிழ்ப்பில் ஈடுபட்டு அதிபராக இருக்கிறார் இப்ராஹிம் திராரோ. இப்பொழுது மக்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், அவருடைய மாளிகைக்கு வெளியில போய் படுத்திருக்கின்றார்கள். அவர்கள் அவரை காப்பாற்ற வேண்டும் என்று மக்கள் நினைக்கின்றார்கள். ஆகவே மக்களினுடைய ஆட்சி முழுமையாக நடத்தப்பட வேண்டும். ஆகவே மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று இப்ராஹிம் நினைக்கின்றார். 7 ஆண்டுகள் சண்டையினால வாழ்வாதாரங்களை இழந்த பல லட்சம் மக்கள், பல லட்சம் மக்களுக்கு இப்ராஹிம் வந்து புதிய வீடுகளை எல்லாம் இப்ப கட்டி கொடுக்க போகின்றார். புதிய விடியலை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். அவரது பதவியேற்புக்கு பல உலக அமைப்புகள், மேற்குலகள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன, தெரிவிக்கின்றன. ஏனென்றா மேற்குலகத்துக்கு சார்பில்லாதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கண்டனம் தெரிவிப்பார்கள். அவர்களுக்கு வேணும் தங்கள் அந்த அந்த கனிம வளங்களை கொண்டு வந்து விட வேணும், அந்த மினரல்ஸை கொண்டு வந்து விட வேண்டும், தாங்கள் நல்லா இருக்கணும், அந்த மக்கள் கடைசி வரைக்கும் ஏழைகளாகவே இருக்க வேணும் என்றுதான் இவர்களுடைய நோக்கம். அப்ப ஐக்கிய நாடுகள் அறிக்கையின்படி புர்கினோ பாசோவின் 5% மக்களும் பட்டினியால் வாடுவதாக தெரிவித்திருந்தது. இப்ப அவர் என்ன செய்தார் என்றால், வெளிநாடுகள்ல இந்த வார டிவி செய்தி எல்லாத்தையும் நிப்பாட்டி விட்டார். என்னன்னா, இப்ராஹிம் தரோராவை பற்றி நீங்கள் வந்து கூகுள்ல போய் சர்ச் பண்ணினா அவர் ஒரு பயங்கரவாதி, தீவிரவாதி. என்னன்னா, ஆப்பிரிக்காவை நன்றாக ஆக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் இந்த வெளிநாட்டவர்களுக்கு பயங்கரவாதி, தீவிரவாதியாகத்தான் இருப்பார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவை இவ்வாறான சூழ்நிலையில் அவர் வந்து இந்த கொலனி, பிரான்ஸ் கொலனிக்கு எதிராக அரசியல், பொருளாதார மற்றும் கலாசார ரீதியிலும் மேற்குலக ஆதிக்கத்துக்கான எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தார். 2023 கிளர்ச்சியாளர்களை கட்டுப்படுத்துவதற்காக முகாமிட்டிருந்த பிரெஞ்சு இராணுவத்தை உடனடியாக வெளியில போக செய்துட்டார். இங்க வேணாம், இல்லாட்டி நான் உங்களை வந்து எச்சரிக்கிறோம், உங்கள் மீது போர் தொடுப்போம் என்று அவர் சொன்னார். மேற்குலகின் எதிரிகளாக பார்க்கப்படும் ரஷ்யா மற்றும் துருக்கி போன்ற நாடுகளோட இப்ராஹிம் கைகோர்க்கின்றார். ஆகவே இந்த முக்கியமான விஷயத்துல ரஷ்யாவினுடைய உலகப்போர் வெற்றி தினத்துல இப்ராஹிம் கலந்து கொண்டார். இது மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தது. ரஷ்யா ஆப்பிரிக்க படைகள் இப்ராஹிம் திராரோவின் அரசையும் மக்களையும் கிளர்ச்சியாளர்களிடமிருந்து பாதுகாக்கும் வேலையில் ஏற்கனவே ஈடுபட்டன. ஆகவே முதலாவதாக எங்க இவர் பிரபல்யமானார் என்றால் 2023 ரஷ்யா ஆப்பிரிக்கா மாநாட்டில் அவரது பேச்சுக்காகத்தான். ஆப்பிரிக்க தலைவர்கள் ஏகாதிபத்தியவாதிகளினுடைய கயிறால் கட்டுப்படுத்தப்படும் பொம்மையாக இருக்காதீர்கள் என்று நேரடியாக இவர் விமர்சித்து பேசியவுடன் உலகளாவிய ரீதியில் இவருடைய பேச்சு கவனிக்கப்பட்டது. ஆப்பிரிக்கா மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் கலனி ஆட்சியம், அடிமைத்துவம் இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த உரையால் எழுச்சி பெற்றார்கள். ஆப்பிரிக்கா, அமெரிக்காவிலும் பிற கொலனி நாடுகளிலும் அவரது பேச்சு இன்று வரை மிக முக்கியமாக பரவி வருகிறது. பொருளாதார ரீதியாக புர்கினா பாசோ வரலாற்றில் முதன்முறையாக அரசுக்கு சொந்தமான சுரங்க நிறுவனங்களை நிறுவினார்.
ஆப்பிரிக்க வளங்களிலிருந்து கிடைக்கும் பொருளாதாரம் ஆப்பிரிக்க மக்களையே சென்றடைய வேண்டும், வெளிநாட்டுக்கு போகக்கூடாது என்று அவர் சொன்னார். வெளிநாட்டு நிறுவனங்கள் புர்கினோவில் செயல்படுத்தப்படும் அவர்களது திட்டங்களில் 15% பங்குகளை அரசாங்கத்துக்கு வழங்க வேண்டும் என்றார். இது ரஷ்ய நிறுவனமான நோர்த் கோல்டுக்கும் பொருந்தும் என்று அவர் சொன்னார். மேற்குலக நாடுகளின் ஆய்வு உரிமங்கள் எல்லாத்தையும் ரத்து செய்தார். அவர்களுடைய பன்னாட்டு நிறுவனங்களின் தங்கச் சுரங்கங்களை நாட்டுடைமையாக்கினார். நாட்டுடைமை ஆக்குவதற்காக அதிகாரத்தை பயன்படுத்தாமல் அதற்கான பணத்தையும் அவர் கொடுத்திருக்கின்றார். ஆகவே இந்த ரெண்டு ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு போரினால் ஏற்பட்ட பஞ்சம் மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் 2025 நாட்டின் பொருளாதாரம் வலுவடையவே செய்கிறது. உள்நாட்டு வருவாய் உயர்த்துவதிலும் பொது ஊதிய மசோதாவை கட்டுப்படுத்துவதிலும் கல்வி, சுகாதாரம் மற்றும் சமூக பாதுகாப்புக்கான செலவினங்களை அதிகரிப்பதிலும் பாராட்டத்தக்க முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. IMF கூட இவரை பாராட்டி இருக்கின்றார்கள், புர்கினோ பாசோவை பாராட்டி இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் ஆப்பிரிக்காவில் முழுவதும் இவருடைய செல்வாக்கு தற்பொழுது விரிந்து செல்கிறது. ஊழல் கரைபடிந்த அரசியல்வாதிகள் கருப்பின மக்களை விலங்குகளுக்கு நிகராகவே கருதும் கொலனிவாதிகளுக்கு சேவையாற்றியதன் விளைவாக மீண்டும் மீண்டும் ஆப்பிரிக்க நாடுகள் விழுந்து கொண்டிருக்கின்றன. எனவே தொடர்ச்சியாக அவர் மக்கள் மத்தியிலே பிரபல்யமாகி வருகின்றார், மக்களுக்கான சேவையை செய்கின்றார். ஆகவே இவர் விமர்சிக்கப்படுகிறார், இவரை பயங்கரவாதி என்று சொல்கின்றார்கள். ஆனால் அவர் தன்னுடைய நாட்டில் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்று வருகின்றார். புர்கினோ பாசோவில் மேற்கத்திய ஊடகங்கள் ஒளிபரப்ப தடை விதித்திருக்கின்றார். குறிப்பாக 2025 பிப்ரவரியில் நாட்டின் இராணுவம் ஒரு கிராமத்தில் 237 குடிமக்களை கொலை செய்ததாக பொய் செய்தி வெளியிட்ட நிறுவனங்கள் எல்லாத்தையும் தடை செய்திருக்கிறார். ஆகவே ஜனநாயகத்தின் மூலம் ஆட்சிக்கு வந்த தலைவர்கள் வளர்ச்சியை கொடுத்ததில்லை என்று அவர் தெரிவித்தார். எல்லோருமே வெளிநாட்டு அரசுகளுக்கு அடிபணிந்த நிலையில் இவர் துணிந்து நின்று செயல்படுகின்றார். நீண்ட காலமில் அவர் உடனடியாகவே பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார். இந்த மாற்றங்கள் இன்னும் நிலைக்க வேண்டும் என்றால் அவரை இந்த வெளிநாடுகள் கொல்லாமல் இருக்க வேண்டும். ஏனெனில் யார் யாரெல்லாம் கருப்பின ஆட்சியாளர்கள் தங்களுடைய மக்களை பற்றி நினைத்தார்களோ அவர்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே நினைவுபடுத்த வேண்டிய ஒரு விஷயம். ஆகவே இப்ராஹிம் தரோரா உயிரோடு இருந்தால் தொடர்ச்சியாக ஒரு விடிவு காலத்தை கொடுப்பார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நல்லது, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.